ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல முப்பதே நிமிஷத்துல சூப்பர் யம்மியா ஒரு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம், கண்டிப்பா ஃபெயிலியரே ஆகாது. அதுக்கு ஒரு மிக்சி ஜார்ல மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், மூணு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ரெண்டு கட்டு பூண்டு. நான் அஞ்சு பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். நம்ம மிளகாத்தூளும் சேர்க்க போறோம், அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நாலுல இருந்து அஞ்சு ஏலக்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸா விழுதா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம பிரியாணிக்கான மசாலா. இப்போ குக்கர்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டுல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சன்ஃபிளவர் ஆயில் தான் சேர்த்திருக்கேன். அது கூட ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் இங்க பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, ரோஜா இதழ், பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்திருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாலாம் நல்லா கலந்து வர்ற மாதிரி அதை வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அதை வதக்குனதுக்கு அப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா தயிர் எல்லாம் நல்லா ஒன்னா கலந்து வர்ற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கோங்க. மீடியம் ஹீட்ல வச்சு வதக்குனீங்கன்னா இது மாதிரி நிறம் மாறி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ்ல நல்லா கழுவி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்குவோம். நான் இங்க ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன் கரெக்டா இருக்கும். மசாலா எல்லாம் சிக்கன்ல நல்லா கோட் ஆகுற வரைக்கும் ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஹீட்ல வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. முக்கால் கிலோ அரிசியை நான் அரை மணி நேரம் ஏற்கனவே கழுவிட்டு ஊற வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துக்கலாம். எனக்கு கப்ல மூணு கப் அளவுக்கு அரிசி அளவு வந்துச்சு. மூணு கப் அரிசிக்கு நாலரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்க எந்த கப்ல அரிசி அளக்குறீங்களோ அதே கப்ல ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஹை ஃபிளேம்ல வச்சீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். எப்பவுமே ஜீரக சம்பா போட்டு பிரியாணி பண்ணும்போது தண்ணியை ஊத்தி கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் ரைஸ் போடுறதுக்கு பதிலா ரைஸ் அந்த எண்ணெயிலையும் மசாலாலையும் ஒரு வாட்டி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊத்திங்கன்னா ரைஸ் ரொம்ப ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா மீடியம் ஹீட்ல வச்சுட்டு விசில் போட்டுட்டு நீங்க ஒரே ஒரு விசில் விட்டீங்கன்னா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் பண்ண விட்டுட்டு ஓபன் பண்ணீங்கன்னா டடா, எப்படி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பர் யம்மியா பிரியாணி ரெடியா இருக்கு பாத்தீங்களா? இப்போ இதுல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு நம்ம பிரியாணியை கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். இறக்கும் போது நெய் சேர்த்து இறக்குனீங்கன்னா அது ஒரு தனி ஃபிளேவர் கொடுக்கும் பிரியாணிக்கு. அவ்வளோதான், சூப்பர் ஈஸியா தேர்ட்டி மினிட்ஸ்ல ஒரு சிக்கன் பிரியாணி, அதுவும் குக்கர்ல கொலையாம எவ்வளோ ஈஸியா செஞ்சாச்சு பாத்தீங்களா? நாம எப்பவுமே பண்ற யூஸ்வல் பிரியாணியை விட இது ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கே கண்டிப்பா இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.